அவர் என்னாத புறத்தில் இருந்து அவருக்கு வாழ்வாதாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவார் எதை அதிகமாக செய்தால் எதை அதிகமாக செய்தால் இஸ்சு குஃபார் பாவ மன்னிப்பை கண்ணியத்து உங்களுக்கு தெரியுமா அஸ்நுப் அதுரூப் பாவங்கள் உங்களுக்கு தெரியுமா எது இப்லீஸை அல்லாஹ்வுடைய ரஹமத்திலிருந்து விளக்கியது எது இப்லீஸ்க்கு அல்லாஹ்வுடைய லானத்தை வாங்கி தந்தது எது வுனையும் அவர்களுடைய சமூகத்தையும் கடலில் மூழ்கடித்தது எது சமூக கூட்டத்தையும் நபி சாலையின் கூட்டத்தையும் அழித்தது எது இந்த பூமியில் சொருக வைத்தது அழிக்க வைத்தது இந்த பூமியில் ஏற்படுகின்ற கஷ்டம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற துன்பம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற வேதனை இவற்றிற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா கேள்வி பலவாக இருந்தாலும் பதில் ஒன்றுதான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் அதுகுனு பாவங்க இந்த பூமியில் எந்த ஒரு சோதனையும் விழுவதில்லை இந்த பூமி பாவத்தால் நிரம்புவதாலே தவிர அல்லாஹ் ரபுலாலமி கூறுகிறான் சுரதுர் ரூம் நாற்பத்தி ஓராவது வசதம் வஹர் அல் ஃபசாது பிமா கசபத் ஐ தின்னாஸ் கடலிலும் நிலத்திலும் குழப்பங்கள் பரவுகிறது ஏன் மனிதர்களுடைய கரங்கள் சம்பாதித்த பாவத்தால் சுரத்து ஷோரா சுரத்து ஷூரா முப்பதாவது வசனம் வமா அசாப கும்மிம் முஸ்லீபத்தின் சபிமா கசபத் ஐ எந்த ஒரு சோதனைகளும் உங்களை சூழ்வதில்லை உங்களுடைய கரங்கள் சம்பாதிக்கும் பாவங்களாலே தவிர சூரசுரான்னா ஆம் நூத்தி நாற்பத்தி ஆறாவது வசரம் தாலி கஜசை நாகும் பிமசைகின் யானி அவர்களுடைய அநியாயத்தின் காரணத்தாலே அல்லாஹ் இந்த வேதனையை கூலியாக கொடுத்தான் சுரதுலால இம்ப்ரான் பதினோராவது வசரம் சஹதகுமுல்லாஹு பிதுநூ மிகின் அவர்களுடைய பாவங்களாலே அல்லாஹ் அவர்களை பிடித்தான் அல்லாஹ் தூதர் தூடர் சொல்லல்லாஹு அலிக சொன்னார்கள் உணவின் விரிப்பை நோக்கி வசித்தவன் எப்படி பாய்வானோ அது போன்ற எதிரிகள் என் சமூகத்தை நோக்கி பாய்வார்கள் அல்லாஹுடைய தூதரே அந்த நேரத்தில் நாங்கள் குறைவான எண்ணிக்கையில் இருப்போமா சொன்னார்கள் இல்லை உமைதின் கசீர் கசீர் அதிகமான எண்ணிக்கையில் இருப்பீர்கள் ஆட்சி வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரையை போன்று உங்களுடைய எண்ணிக்கை இருக்கும் எல்லாம் கோடான கோடி உலகத்தின் இரண்டாவது தரமுடைய மக்கள் எந்த நாட்டிலும் முதல் தரம் அவ்வளவு ஆனால் ஆற்றின் வெள்ளப்பெருக்கத்தில் வரக்கூடிய நுரைக்கு என்ன மதிப்போ அதுதான் அந்த எண்ணிக்கைக்கு மதிப்பு ஏன் அல்லாஹுடைய தூதரே மேலும் சொன்னார்கள் அல்லாஹ் எதிரிகளுடைய பயத்தை உங்களுடைய எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து உங்கள் மீதுள்ள பயத்தை அல்லாஹ் எடுத்து உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வகுனை சாட்டுவான் ஏன் இதுவெல்லாம் ஏன் நடக்கிறது என்ன காரணம் அல்லாஹ் விரும்பியதால் நடக்கிறதா இல்லை உலக ஆசை மரணத்தை வெறுக்கக்கூடிய தன்மை இந்த இரண்டும் பெருகிவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் இந்த பூமியில் பாவங்கள் பாவங்கள் இருப்பதால் தான் அல்லாஹுடைய சோதனையும் வேதனையும் வருகிறது இது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் தனிப்பட்ட மனிதருக்கும் சரி ஆனால் கேள்வி கேட்கலாம் பலர் பாவம் செய்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கெல்லாம் எல்லாம் கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது பாவம் செய்யக்கூடிய மனிதன் செல்வத்தில் அதிகரிக்கிறான் பாவம் செய்யக்கூடிய உலகத்திலே மாடான மாளிகைகள் எப்படி கிடைக்கிறது பாவம் பாவம் செய்தால் தண்டனை உண்டென்றால் ஏன் இப்படி நடக்கிறது அல்லாஹுடைய தூதர் அழகிய செல்லம் அதற்கும் பதில் சொன்னார்கள் ஒரு அடியானுக்கு அல்லாஹ் இந்த பூமியில் உள்ள அருக்கொடைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறான் அவன் பாவம் செய்தாலும் என்றால் அது அவனுக்கு கொடுக்கப்படுகிற அருட்கொடையில்ல அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற வாய்ப்பு சிறிது சிறிது அல்லாஹ் அவனைப் பிடிப்பான் எப்படி இந்த ஆயத்தை ஓதிக்கொள்ளுங்கள் சூரத்து அனு நாற்பத்தி நான்காவது வருஷம் பலம் ம நசும துப்பிரோபு ஃபதஹன அலைஹிம் அபுவாப குள்ளிசை எப்போது எம்முடைய நினைவை அவர்கள் மறக்கிறார்களோ அப்போது வானத்துடைய எல்லா கதவுகளும் அவர்களுக்காக திறக்கப்படும் அல்லாஹுவை மறந்தால் வானத்துடைய கதவுகள் திறக்கப்பட்ட அருக்கொடைகள் கொட்டும் ஆனால் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு அவர்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென அல்லா அவர்களை பிடித்து விடுவார் அதற்கு பிறகு நெசவாளிகளாக அவர்கள் மாறிவிடுவார்கள் உங்களுடைய வாழ்வாதாரம் குறைகிறது என்றால் ரிஸ்கில் உங்களுக்கு நெருக்கடி ஏற்படுகிறது என்றால் ஒரே காரணம் தான் நீங்கள் பாவத்தில் மூழ்குகிறீர்கள் உங்களுடைய இல்மு குறைகிறது என்றால்

ஒன்பது வயதில் இவன் மாலிக்கு எழுதிய மூலத்தாவை முழுவதுமாக மன்னனம் செய்தார்கள் இமாம் ஒன்பது வயதில் அழைத்தார்கள் பார்த்து வியக்கிறேன் அல்லாஹ் உன்னுடைய கல்வியில் நூறை வெளிச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறான் அந்த வெளிச்சத்தை பாவங்களால் அழைத்து விடாதே சுபாதல்ல என் அறிவுரை பாருங்கள் என் அறிவுரை பாருங்கள் ஆங்கண்ணியக்குரியவர்களை எல்லாவற்றிற்கும் பாவங்கள் தான் காரணம் தொழுகையை நிறைவேற்ற முடியவில்லை ஈடுபட முடியவில்லை அல்லாகவை அதிகமாக நினைவு கூற முடியவில்லை ஏன் பொய்களை புறங்களை பேசுவதை விட்டு விலக முடியவில்லை ஏன் உறவுகளை சேர்த்து வாழ்வதை விட்டு பெற்றோர்களுக்கு பணிமடை செய்வதில் என்னால் நெருங்க முடியவில்லை ஏன் அதிகமாக அல்லாவுடைய பாதையில் என்னால் கொடுக்க முடியவில்லை ஏன் கேள்விகள் பல தொடர்கிறது தொழுகையில் நின்றால் ஈடுபாடு இல்லை அல்லாஹுடைய பாதைக்காக உழைத்தால் முழுமை இல்லை எந்த வழியில் சென்றாலும் நிம்மதி இல்லை ஏன் அலிப் நபி தாலிப் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார் வணக்கத்தில் இருந்து தூரமாகிறேன் தடுக்கப்படுகிறேன் ஆனால் காரணம் தெரியவில்லை அலியே ஏன் இரவு வணக்கத்தை என்னால் தொல முடியவில்லை அலாரம் வைக்கிறேன் மனைவி கூடுகிறேன் எல்லா வசதிகளையும் ஏற்படுத்துகிறேன் ஆனால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை அலி ஏன் அலி அவர்கள் சொன்னார்கள் அந்த கையூபுக் நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட கட்டப்பட்ட மனிதனாக இருக்கிறாய் தொழுகையை சரியாக தொழ முடியவில்லையா முயற்சி எடுத்தும் உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது அல்லாஹுவை முழு மனதோடு அழைக்க முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இரவு வணக்கத்திலே ஈடுபட முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது நன்மையில் முன்னேற முடியவில்லையா உங்களிடத்திலே பாவங்கள் இருக்கிறது இதிலிருந்து நீங்கள் தௌபா செய்து விலகாமல் எந்த ஒரு சோதனையும் உங்களிடமிருந்து நீங்கள் நீக்க முடியாது நபி நூ அதை சொன்னார் சன் சமூகத்திற்கு சிறத்து நூ நபி நூ சொன்னார்கள் நபி நூ தன் சமூகத்திற்கு சொன்னார் இஸ்தூ ரொம்ப மன்னிப்பை தேடுங்கள் அவன் இருக்கிறான் ஏற்படுத்துவான் அவன் இடத்திலே பாவ மன்னிப்பை தேடுங்கள் உலகத்தில் செல்வத்தாலும் குழந்தைகளாலும் இந்த உலகத்தின் தோட்டங்களாலும் அதில் ஓடக்கூடிய ஆடுகளாலும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் ஏற்படுத்துவான் அல்லாவிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் என்று நூ அலைகி சொலா துவசலாம் அவர்கள் சொன்னார்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே அல் இஸ்திகார் அல் இஸ்திகார் எம்முடைய பாவங்களோடு பாவங்களுக்குரிய மன்னிப்பு எம்முடைய வாழ்வின் கவலையை நீக்கும் எம்முடைய துக்கத்தை நீக்கும் எமக்கு வரக்கூடிய சோதனையை நீக்கும் ஒரு சோதனை வருகிறது வேகமாக செல்கிறீர்கள் ஒரு வாகன விபத்து ஏற்பட்டு விடுகிறது அல்லது ஒரு வியாபாரத்தில் முன்னேறி கொண்டு செல்கிறீர்கள் நஷ்டம் ஏற்படுகிறது குடும்ப உறவுகள் காரணமாகிறது நினைக்காதீர்கள் வேறு காரணமாக வேறு யாராவது ஏற்பட்டு இருக்குவோ என்று நினைக்காதீர்கள் நீங்கள் நினைக்கக்கூடிய முதல் நினைப்பு என்ன பாவம் செய்தேன் நான் எந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறது நான் சோதிக்கப்படுகிறேனே என்ன போடத்திலே மன்னிப்பை தேட மறந்து விட்டேன் அதை நினைவு கூர்ந்து மன்னிப்பை தேடுங்கள் என் வாழ்வில் நடந்த ஒரு செய்தி இந்த நாட்டிலே ஒரு வாகனத்தில் மோதிவிட்டால் மோதிய பிறகு என்னுடைய வாகனம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது அந்த பெண் இறங்கி வருகிறார்கள் மன்னிப்பு கேட்கிறாள் அப்போது என் கணவன் வரட்டும் இருவரும் சேர்ந்து நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் அந்த பெண் வெயிட் பண்றோம் அவங்களுடைய கணவன் வர்றார் யாரின் மீது தவறு என்று உணர்ந்து கொண்டால் தன் மனைவியின் பக்கம் தான் தவறு என்று ஒரே வார்த்தை தான் சொன்னார் நீ ஏதோ பாவம் செய்திருக்கிறாய் செல் இரண்டு ரக்கொழு அல்லாவிடத்திலே மன்னிப்பு தேடு அதற்கு பிறகு நாம் காவல் நிலையத்திற்கு செல்லுவோம் லாஹ் ஆக்யூபார் அந்த பெண் சொன்னால் பரவாயில்லை நாம் சென்று விட்டு வந்து தொழுது மன்னி போய் தேடுவோம் இல்லை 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 இதற்கு காரணம் நாம் செய்கின்ற பாவமாகத்தான் இருக்கும் செல் தொழுது விட்டு வா அதற்கு பிறகு போவோம் லாஹ் ஆக்யூபார் இப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த பூமியிலும் ஆள்கிறார்கள் ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த நிகழ்வும் இது போன்ற நிகழ்வுகளும் என்னுடைய வாழ்வில் ஏற்பட்டால் முதலாவது நினையுங்கள் எந்த பாவம் என்னிடத்தில் இருக்கிறது சரியாக தொழுகிறேனா சரியாக ஜக்காத்தை கொடுத்தேனா ஹஜ்ஜு கடமையாக ஹஜ்ஜு செய்தேனா புறம் பேசுகிறேனா பொய் பேசுகிறேனா பெற்றோர்களுக்கு மாறு செய்தேனா மனைவிக்கு நோவினை செய்தேனா பிள்ளைகளுக்கு நோவினை செய்தேனா என் ரப்பை நினைவு கூற மறந்தேனா என் ரப்புடைய தொடர்பில் துண்டித்திருக்கிறேனா இந்த பாவத்தை விட்டு நீங்கினால்தான் என் சோதனை ஆகலும் என்று நினைத்தால் அல்லாஹு ரபுல் ஆலமின் அந்த பாவ மன்னிப்பில் என்னுடைய வாழ்வின் கவலைகளை பிரச்சனைகளை நீக்குவான்